மணிகண்டன், உங்கள் இணைப்பும் சரியா கிடைக்கல, அதிமுகவுடைய செயல்பாடும் சரியா இல்லைன்னு திரு பிரியன் குறிப்பிடுறாரு. ரெண்டுக்கும் சேர்த்து பதில் சொல்லிருங்க.
இல்ல, இன்னுமா அதிமுகவை நீங்க இப்படி குற்றம் சாட்டலாங்கிற வியப்பா இருக்கு. ஏன்னா அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த விஷயங்களை நீங்க தெளிவா பார்க்கணும். ஒன்று, அதாவது இயற்கை சீற்றங்களால் ஏற்படுகிற விஷயங்களை முன்கூட்டியே அறிந்து கொண்டு அதற்கு
கொண்டு அதற்கு தயார் நிலையில அதிமுக அரசு இருந்தது. இரண்டாவது, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முழுமையான நிவாரணம் தன்னார்வலர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர், நாடாளு சட்டமன்ற உறுப்பினர், மக்கள் பிரதிநிதிகள் அனைவரையும் அழைத்து சென்று ஓரிரு நாட்களிலேயே இயல்பு வாழ்க்கை.
திரு மணிகண்டன், திரு திரு மணிகண்டன், இல்ல இல்ல என் கேள்வியை நீங்க சரியா உள்வாங்கன்னு சொல்ல நான் மறுபடியும் வேணா இன்னும் தெளிவாக கேட்கிறேன். இன்றைக்கு முன்னாள் முதலமைச்சருடைய அறிக்கையில இந்த நிவாரணம் அறிவித்திருக்கிறது ஆறாயிரம் போதாது, அதை பதினைந்தாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்றெல்லாம் குறிப்பிட்டிருக்கார். ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்க்கட்சி தமிழ்நாடு அரசு கேட்கிற நிதியை மத்திய அரசிடம் கேட்டு வலியுறுத்தி பெற்றுத்தர வேண்டும், அதற்கு துணை நிற்காமல் மாநில அரசிற்கு குற்றம் சாட்டுவதிலே குறியாக இருக்கிறது என்பதுதான் கேள்வி. இல்ல
மகேசன் சார், ஒண்ணும் இல்லை, கடந்த காலம் தயவு செஞ்சு பாருங்க, அதிமுக ஆட்சியில அவ்வளவு பாதிப்பு வந்த போது திரு ஸ்டாலின் என்ன பண்ணாருங்க? அரசியல் செய்யாம அவிலாஸ் செய்யாம ஒவ்வொரு நாளும் கண்டிச்சு கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அதிமுக வந்து புரட்சி வந்தாருங்க. உண்மை சொன்னா பாதிக்கப்பட்ட மக்களோடு அதிமுக நெருக்கமா இருக்குங்க. நீங்க மத்திய அரசு எப்பவுமே தள்ளுறீங்க உண்மை,
எதிர்கட்சி பார்வை கடமைன்னு சொன்னா ஆளுநர் என்ன பண்ணுது? ஒண்ணும் இல்ல, உதயநிதி எங்க, கனிமொழி எங்க, முதலமைச்சர் எங்க, அமைச்சர் எங்க? எந்த அமைச்சர்களுமே அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் ஆளே காணுங்க.
ஆளையே காணுங்க, எதிர்கட்சியா போச்சு. அப்ப இந்த விஷயம், அதாவது இந்த இக்கட்டான நேரத்துல மத்திய அரசு ஐயா ஐயா சரியா சரியா சொன்னாங்க, அதாவது மத்திய அரசோடு இணக்கமாக இருந்து தேவையானவற்றை வாங்க விட்டு போட்டு அரசியல் பண்றது இவங்க. மத்திய அரசோடு மோதல் போக்கு அப்ப சொத்தான். அதாவது இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் அரசியல்வாதி நாவிலிருந்து வரக்கூடாது. இந்த மாதிரி இக்கட்டான நேரத்துல நீங்க அரசியல் பொதுமக்கள் பேசுங்க. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் தவிக்கிற போது இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லி அரசியல் செய்வதே திமுக தாங்க. அதிமுக எதிர்கட்சி தலைவரும் மற்றவர்களும் போய் ஒவ்வொரு பகுதியா போய் நிவாரணம் வழங்கி, இன்னும் சொல்ல போனா இந்த ஆறாயிரம் கூட ஒழுங்கா போச்சு இல்லைங்க, யாருக்குமே தரலைங்க உண்மை. இப்போ இந்த ஆறாயிரம் அது டோக்கன் கொடுத்து அதை கட்சி ரீதியாக ஆக்கி உண்மையை சொன்னா திமுக குடும்ப நிதியிலும் தர்ற மாதிரி அரசியல் பண்றாங்க ஒழிய உண்மையில் வெள்ள நிவாரண நிவாரண நிதியை மக்களுக்கு அளிக்க மனப்பான்மை இல்லைங்க.
திரு மணிகண்டன், இன்னொரு கேள்வி இன்னும் இன்னொரு கேள்வி என்ன வரு இன்னொரு கேள்வி என்ன வருதுன்னா, மாநில சுயாட்சியை பேசுவதாக சொல்கிற அதிமுக மாநில அரசு கேட்கிற நிதியை மத்திய அரசிடமிருந்து பெற்றுத்தராமல் மத்திய அரசு சொல்கிற அதே குற்றச்சாட்டை வேறு வடிவத்தில் அதிமுக சொல்கிறது.
எதிர்கட்சி என்ன செய்ய முடியுங்க? மத்திய அரசு
ஏனென்றால் இரு இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு மீண்டும் ஒரு கூட்டணி அமைக்கின்ற சூழல் ஏற்பட்டால் அப்பொழுது எதுவும் சங்கடமாக இருக்குமோ என்பதற்காகத்தான் அதிமுக மாநில அரசை மட்டும்தான் குற்றம் சாட்டுகிறது, மத்திய அரசை கண்டுகொள்ளவே இல்லை, கண்டுகொள்ள மறுக்கிறது என்று சொல்றாங்க.
சார், மக்கள் இவ்வளவு இக்கட்டுல பாதிக்கப்படுற நேரத்துல போய் அரசியல் பேசலாங்களா? ஓ, தேர்தலுக்கும் கூட்டணி என்ன சம்பந்தம்? இப்போ இதெல்லாம் காரணங்கள் அதிமுக பாஜக கூட்டணி முடிஞ்சிச்சு, அது போக வேண்டாம். இன்றைக்கு வந்து இப்போ அதிமுக சொன்னா மட்டும் பாஜக கேட்டுருமா? மத்திய அரசு கேட்டுருமா? இப்போ நீ ஒண்ணு ஐஏஎஸ் இருக்கார். அதாவது ஒரு நிதியை பெறுவதற்கு ஒண்ணு இல்லை சார், எங்க ஊர்ல கடந்த ஓராண்டுக்கு முன்பாக ஏற்பட்ட மிகப்பெரிய காற்றுல ஆயிரக்கணக்கான வாழை மரம் சார்ந்து போச்சு.
சொல்றத கேட்கறாங்க கேட்கலங்கிறது உள்ள கேட்கக்கூடிய தார்மீக கடமைன்னு ஒண்ணு இருக்குல்ல
இல்ல இல்ல நான் ஒண்ணு கேட்கிறேன். இல்ல அதாவதுங்க, வாழை ஆயிரக்கணக்கான வாழை மரம் கடந்த ஆண்டு எங்க ஊர்ல போயிருச்சு. இதே ஒரு வாழை மரத்துக்கு மூணு ரூபா சார். அதாவது அமைச்சர் மனு கொடுத்தோம், அதிகாரி கொடுத்தோம், யாருமே கண்டுக்கலீங்க. அப்போ இதுக்கு முறையாக அதிகாரிகள் வந்து ஆய்வு செய்து பார்த்து தர்றேன்னு சொன்னாங்க. அதுதான் நடக்குது எல்லா பக்கமே, அதுதான் காரணம் நடக்குது. இப்ப இதுக்கு போய் அதிமுக சொன்ன எப்படிங்க? இப்போ அதிமுக ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட அந்த இக்கட்டான இயற்கை சீற்றங்கள் நேரத்துல பாருங்க, அதிமுக கடுமையாக ஆர் பி உதயகுமார், வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர் எல்லாருமே களத்துல நேரடி இருந்தாங்க சார். ஆனா இங்க அமைச்சர்கள் யாருமே எட்டி பார்க்கலையே. துரைமுருகனுங்க, கே என் நேருங்க, கே கே சாருங்க சார், யாருமே வரலைங்க. உண்மையை சொன்னா பொதுமக்களுக்கு அன்றாட தண்ணி வசதி இல்லை சார், பால் இல்ல. யார் கொடுத்தீங்க? மத்திய மத்திய அரசுக்கு முன்னாடி தமிழ்நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டியது யாருங்க? தமிழ்நாடு அரசுங்கிற மிகப்பெரிய பொறுப்பை வைத்துக் கொண்டு, அதிகாரத்தை வைத்துக் கொண்டு, கண்டுக்காம இருந்து கொண்டு அதிமுக மீது இப்படி பேசுவது அபத்தமான அப்பட்டமான திமுக அரசியல். இப்ப இந்த அரசியலை கையெடுத்துக்கொள்ள மக்கள் யாரும் நம்புறது இல்லை. ஒரு தென் மாவட்டத்துல அவ்வளவு கடுமையான மழை, முதலமைச்சர் எங்க இருந்தாருங்க? அப்ப ஏன் போகல? இப்போ அரசு இயந்திரத்தை முழுமையாக பயன்படுத்தி தண்ணீரை வெளியேற்ற முயற்சியே பண்ணல.
சார். பத்துக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் அங்க இருக்கிறாங்க, இருபதுக்கும் மேற்பட்ட ஐஏஎஸ் அதிகாரிகள் முகாமிட்டிருக்கதா அரசு சொல்றாங்க. நம்ம செய்திகளையும் பார்க்க முடியுதா சார்? நீங்க அப்படியே மாறா சொல்றீங்களே
இல்ல இல்ல நீங்க சொல்லுங்க. அப்ப அதிமுக ஆட்சியில வந்து பையன் சார் சொன்னாரு, அதிமுக ஆட்சி எதுவும் பண்ணலீங்களா? உண்மையை சொன்னா இந்த மாசம் சொன்ன போய் அதிமுக ஆட்சியில மழை பெய்து சுவடே தெரியாம ஓரிரு நாள்ல இயல்பாக்கி கொண்டு வந்து அதிமுக ஆட்சி தான். அது முழுக்க முழுக்க திமுக ஒவ்வொரு நிமிடமும் அரசியல் செய்து அடுத்த ஆட்சி வர வேண்டும் வரக்கு என்ன செய்யுமோ அதை மட்டுமே பண்ணுச்சுங்க.
சார்.
ஆனா அதிமுக அப்படி இல்லை.
சார் இன்னொரு கேள்வி இன்னொரு கேள்வியை நான் கேட்கிறேன்.
ஒன் சொல்லுங்க சார்.
அதிமுக பிரதிநிதி நேரடியாக இல்லைனாலும் அதிமுக ஆதரவாளர் என்கிற அடிப்படையில் கேட்கிறேன். இப்போ முதலமைச்சர் பொது நிவாரண நிதிக்கு அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த எதிர்கட்சியாக இருந்த திமுகவிலிருந்து ஒரு நிதியை கொடுத்தாங்கல்ல, அதுபோல இன்றைக்கு அதிமுக வந்து எவ்வளவு சார் நிதி கொடுத்துருக்காங்க
சார் அதாவது தமிழ்நாடு முழுவதும் இருந்து வெள்ள நிவாரணத்தில் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் வீடு வீடாக கொண்டு பொருள் தராங்க சார். உண்மையை சொன்னா இருக்கிற நிதியே பயன்படுத்தாம மத்திய அரசு மோதல் போக்கிற திமுக ஆட்சி தரது வேஸ்ட். உண்மை சொன்னா நேரடியாக மக்களுக்கே விநியோகிக்க வேலையை அதிமுக பண்றாங்க. இப்போ கோயம்புத்தூர்ல இருந்து ஒரே நாள்ல ஐம்பது லட்சம் மதிப்பு பொருள் போச்சுங்க. இது மாதிரி நூறு கோடிக்கு மேற்பட்ட மதிப்புள்ள பொருட்களை அதிமுக வீடு வீடாக போய் சேர்த்தாங்க. இது வெறுமனே அரசியலுக்காக பேச நீங்க சொல்றீங்க, எதிர்கட்சி அரசியலை அதிமுக செய்யலன்னு சொல்றீங்க. வெள்ள நிவாரணத்தில் அரசியல் தேவையில்லை, அதிமுக தெளிவா இருக்குங்க. திமுக அப்படி இல்ல, அது செத்தா கூட பணமாக நினைப்பாங்க.
சரி, மக்க மக்களுக்கு மக்களுக்கு நாங்கள் நேரடியாக உதவுகிறோம், அரசோடு அல்ல என்கிற கருத்தை முன்வைக்கிறீங்க.
அதிமுக அப்படி செய்யாது.
அதிமுக ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்க்கட்சியாக துணை நிற்கவில்லை, இப்படி குற்றச்சாட்டுகளை விமர்சனத்தை மட்டும்தான் வைக்கிற வைக்கிறார்கள் என்று கவிஞர் ஆண்டாள் பிரியதர்சினி சொல்றாங்க.
இல்ல, துணை நிற்பதுன்னா என்னங்க? என்னமா துணை நிற்கணும்? அதாவது ஒரு விஷயம், அதாவது மக்களை அந்த பாதிப்பிலிருந்து மீட்க வேண்டும். அரசு இயந்திரம் திமுக இருக்குங்க, அதை வைத்துக் கொண்டு மக்களை மீட்டு தேவையான நிவாரணத்தை வழங்க வேண்டும் ஒழிய முதலமைச்சரே காணுங்க. அம்மா சொல்றாங்க முதலமைச்சர் வந்து காவலர். முதலமைச்சர் மட்டுமல்ல, உதயநிதி ஸ்டாலின் போகும்போது மக்கள் என்ன பேசினாங்க? அமைச்சர் போகும்போது கடும் எதிர்ப்பு. அதாவது இந்த மழை வெள்ளத்தை பொறுத்தவரை இந்த மாதிரி இந்தியாவுடைய இதுதான் முதல் முறை திமுகவுக்கு மிக கடுமையான எதிர்ப்பு. கடைசி வரைக்கும் கண்டுகொள்ளவே உண்மை. எதிர்கட்சியை பொறுத்தவரை ஆக்கபூர்வமா என்ன பண்ணி சொல்லுங்க, மக்களுக்கு தேவையானதை செய்ய வேண்டும் என்று கடுமையா அரசு வலியுறுத்து, மத்திய அரசும் கடுமையா அறிவிக்காங்க. அதே மாதிரி தேவையான உதவிகளை நேரடியாக கொண்டு சென்று மக்கள் பயன்பெறுகிற வகையில் அதிமுக இயங்கியது. இதை தாண்டி எதுக்கு என்ன செய்யுங்க?
மத்திய அரசுக்கு எப்ப சார் கடிதம் அனுப்பியிருக்காங்க? என்ன சார் அனுப்பியிருக்காங்க?
அதாவது என்னமோ அதிமுக
என்ன கேட்டிருக்காங்க மத்திய அரசு?
இல்ல, அதாவது பணம் வேணும் சார், ஒண்ணு இல்ல, பணம் வேணுங்கிறத ஆய்வு செய்து இந்த மத்திய அரசு மாநில இணக்கமாக இருந்து நேரடியா போய் சந்திச்சு அதை பேச போட்டு இந்தியாவுக்கு பேச பேசுறதுக்கு டெல்லி வர முதலமைச்சர். இப்ப நீங்க தென் மாவட்டமே வந்து வெள்ளத்துல மூழ்கி இருக்குங்க. முதலமைச்சர் என்ன பண்ணாரு பாருங்க. உண்மையை சொன்னா இந்த வெள்ளத்தை வைத்துக் கொண்டு மக்களை வந்து அழிவு பாதையில திமுக கண்டுக்காம விட்டு விட்டாங்க. எந்த அமைச்சருமே போகல, துரைமுருகன் சத்தமே இல்லை, நிதியமைச்சரே காணுங்க.